மறந்தும் கூட வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதியை தவறவிட்டு விடாதீர்கள். அன்று 3 மகா சேர்க்கையானது நடக்கப் போகிறது. அதனாலும் இந்த மிக சக்தி வாய்ந்த நாளை சிவபக்தர்கள் தவறவிடாமல் பார்த்துக்கோங்க. இதை செய்தால் அதன் பலன் பல மடங்கு இருக்கும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி என்று எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் லைக் செய்து கொள்ளுங்கள். சிவனுக்கு உகந்த திங்கள்கிழமை அன்று மகா பிரதோஷம் வருகிறது. இந்நாளில் திருநீறு வாங்கி சிவன் கோவிலில் பூஜை செய்து நந்தியின் காலில் வைத்து அதனை எடுத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்தால் செல்வ வளங்கள் பலமாகும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறும். தீராத பிரச்சனைகள் கூட தீரும். நந்தியின் அருளில் அமர்ந்து உங்களின் வேண்டுதலை மனதார கூறி பின் 1 மணி நேரம் மௌன விரதம் கோவிலில் அமர்ந்திருங்கள். கட்டாயம் உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை சிவபெருமான் நடத்தி வைப்பான். அடுத்த பிரதேசத்திற்குள் இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.